வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது முயற்சிகள் வெற்றி பெற வெள்ளிக்கிழமை வராகி அம்மன் வழிபாடு. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு முயற்சியை ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் தெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். நம்முடைய விடாமுயற்சியுடன் தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும். ஒரு சிலருக்கு தொடர்ச்சியாக எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்காத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று வராகி அம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை அழித்து நன்மையை தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவள்தான் வராகி அம்மன் என்று நம் அனைவருக்கும் தெரியும். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்க வல்லவளாகவும் இவள் திகழ்கின்றார். அதேபோல் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்து சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கும் வராகி அம்மன் அருள் புரிகின்றார். அப்படிப்பட்ட வராகி அம்மனை தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று எப்படி வழிபாடு செய்வது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு பதினொன்று என்ற எண்ணிக்கையில் கிழியாத நல்ல வெற்றிலையை வாங்கிக் கொள்ளுங்கள். அதேபோல் முனை உடையாத விரலி மஞ்சள் பதினொன்று வாங்கிக் கொள்ளுங்கள். கட்டுவதற்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற நூலை வாங்கிக் கொள்ளுங்கள். தை மாதத்தின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு வாசலில் கோலம் போடுங்கள். நிலை வாசலில் தீபங்களை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டு பூஜை அறைக்கு வந்து எப்பொழுதும் போல் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் மலர்களை சாத்தி தீபங்களை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி போன்ற அனைத்தையும் போட்டுவிட்டு எப்பொழுதும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்வோமோ அதே போல் செய்து முடித்துவிட்டு இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மனுக்கு என்று ஒரு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நாம் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த அந்த வெற்றிலை, விரலி மஞ்சள், நூல் அனைத்தையும் எடுத்து வந்து உங்களுடைய முயற்சி வெற்றி அடையாமல் தடைப்பட்டு இருக்கின்றதோ அதை மனதார நினைத்து கொண்டு வெற்றிலையை வைத்து வெற்றிலையின் காம்பின் மேல் விரலி மஞ்சளை வைத்து கட்ட வேண்டும். வெற்றிலைக்கு மேல் விரலி மஞ்சள் இருப்பது போல் அந்த மஞ்சள் நிற நூலை வைத்து கட்ட வேண்டும். இப்படி பதினொரு வெற்றிலை பதினொரு மஞ்சளை வைத்து மாலையாக கட்டி அதை வராகி அம்மனின் படத்திற்கு போட வேண்டும். வெள்ளிக்கிழமை எப்பொழுதும் போல் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அதை தவிர்த்து வராகி அம்மனுக்கு என்று தனியாக பிடித்தமான பானகமாகவோ கிழங்கு வகைகளோ ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைத்து கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மறுநாள் இந்த மாலையை எடுத்து வெற்றிலையை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு விரலி மஞ்சளை பொடி செய்து சமையலுக்கு அல்லது பூஜையறைக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் அந்த விரலி மஞ்சள் பொடியிலிருந்து சிறிதளவை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். உக்கிர தெய்வமாக திகழக்கூடிய வராகி அம்மனை இந்த முறையில் நாம் வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி வெற்றிக்கு மேல் வெற்றி அருள்வாள் என்ற தகவலை நான் கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி உறவுகளே. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.